அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எபினேசராய் இருந்து இம்மட்டும் எங்களை வழி நடத்தி வருகிறீர், உதவி செய்கிறீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார் என்று சொல்லப்பட்டபடி நீர் எங்களுக்கு ஞானத்தை தந்து ஆண்டவரே இந்த நாள்ல எங்களை கரம் பிடித்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் எங்களை நீதிமான் ஆக்கியிருக்கிறீர். எங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் நீர் ஆண்டவரே. எங்களுடைய பாவத்திலிருந்து எங்களை மீட்கிறவர் நீர். உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ஒன்னு கொரிந்தியர் நாலாவது அதிகாரம். இப்படியாக எந்த மனுஷனும் எங்களை கிறிஸ்துவின் ஊழியக்காரர் என்றும் தேவனுடைய ரகசியங்களின் உக்கிரானக்காரர் என்று எண்ணி எண்ணிக்கொள்ள கடவன். யாரா இருந்தாலும் சரி, எங்களை அப்படின்னு சொல்றது பவுல் வந்து தன்னையும் தன்னோடு கூட இருக்கிற உடன் ஊழியர்களையும் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா, தேவனுடைய ரகசியங்களின் உக்கிரானக்காரர் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். உக்கிரானக்காரர் அப்படின்றது மேனேஜர் மாதிரி. ஆஹ் நிறைய அவங்களுக்கு கீழே அநேகர் இருப்பாங்க. அவங்கள வந்து ஆஹ் நிறைய அடிமைகள் இருப்பாங்க. அவங்கள சரியா வழி நடத்தணும். அவங்களுக்கு மேல ஒரு எஜமான் இருப்பான். அப்படிப்பட்ட உக்கிரானக்காரனாக எண்ணிக்கொள்ளுங்கள். எதனோட உக்கிரானக்காரன்? தேவனுடைய ரகசியங்களின் உக்கிரானக்காரன். தேவனுடைய ரகசியம் எதுனா, எபேசியர் ஆறாவது அதிகாரம் இருபதாவது வசனத்துல சுவிசேஷம்தான் தேவனுடைய ரகசியம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இயேசு கிறிஸ்துவை பற்றிய சத்தியங்களுக்கு நாங்கள் உக்கிரானக்காரராய் இருக்கிறோம். பொறுப்புள்ள பதவி அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, பவுலுக்கும் அவரோடு கூட இருக்கிற உடன் ஊழியர்களுக்கும். மேலும் உக்கிரானக்காரன் உண்மையுள்ளவன் என்று காணப்படுவது அவனுக்கு அவசியமாம். உக்கிரானக்காரன் தன்னுடைய கொடுக்கப்பட்ட காரியத்துக்கு உண்மையா இருக்கணும். இவங்க கிட்ட கொடுக்கப்பட்டது சுவிசேஷ பணி, அதுல உண்மையா இருக்கணும், சரியா செய்து முடிக்கணும். எஜமான் என்ன செய்ய சொல்லி அவங்க கையில அந்த பொறுப்பை கொடுத்தாரோ அதை செய்து முடிக்கிறவங்களா காணப்படணும். ஆயினும் நான் உங்கள் உங்களாலேயாவது மனுஷருடைய நியாய நாளின் விசாரணையிலாவது தீர்ப்பை பெறுவது எனக்கு மிகவும் அற்ப காரியமாயிருக்கிறது. நானும் என்னை குறித்து தீர்ப்பு சொல்லுகிறதில்லை. இங்க என்ன சொல்றாருன்னா, உங்களாலாவது அப்படின்றது கொரிந்து சபை விசுவாசிகள் அல்லது மனுஷர்கள் யாரும் என்னை வந்து நியாயம் தீர்க்கிறது, என்னுடைய ஊழிய வந்து ஊழியத்தை குறித்து நான் செய்த பணியாகிய ஊழியத்தை குறித்து நியாயம் தீர்க்கிறதுன்றது ரொம்ப சின்ன காரியம். நானும் என்னை குறித்து நியாயம் தீர்க்க மாட்டேன். என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன். என்கிட்ட எந்த ஒரு தவறும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆகிலும் அதனாலே நான் நீதிமான் ஆகிறதில்லை. என்கிட்ட நான் குற்றம் கண்டுபிடிக்கிற கண்டுபிடிக்காதனால நான் நீதிமான் கிடையாது, பாவமற்றவன் கிடையாது. என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. என்னை குறித்து ஒரு நாள் நியாய தீர்ப்பு நாள் இருக்கு. அந்த நாள்ல நான் அவருக்கு முன்பாக போய் நின்று என்ன குறித்து நான் அவருக்கு கணக்கு ஒப்புவிக்கணும். ஒவ்வொருவரும் நியாய தீர்ப்பு நாள்ல தன்னை குறித்து தேவனிடத்துல கணக்கு ஒப்புவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். ஆனதால் கர்த்தர் வருமளவும் நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றையும் குறித்து தீர்ப்பு சொல்லாதிருங்கள். ஆண்டவருடைய ஆண்டவர் வந்து நியாயாதிபதியா உட்கார்ந்து நியாயம் தீர்க்கிறதுக்கு முன்பாக யாரையும் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீர்ப்பு சொல்லக்கூடாது. இருளில் மறைந்திருக்கிறவர்களை மறைந்திருக்கிறவர்களை அவர் வெளியரங்கமாக்கி, மறைவான இடத்துல செய்யப்படுறது எல்லாத்தையும் அந்த நியாய தீர்ப்பு நாள்ல வெளியரங்கமாயிரும். வெளி இருதயங்களின் யோசனைகளையும் வெளிப்படுத்துவார். இருதயத்துல என்ன நினைக்கிறோன்றது இப்ப தெரியாது, ஆனா நியாய தீர்ப்பு நாள்ல அந்த நாள்ல வெளிப்படுத்தப்படும். அப்பொழுது அவனவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும். அவரவர் செய்த காரியங்களுக்குரிய புகழ்ச்சி தேவன் தேவனால ரிவார்டு கொடுக்கப்படும், பரிசு புகழ்ச்சி உண்டாகும். வெளிப்படுத்தல் இருபதாவது அதிகாரம் பதினொன்னுல இருந்து பதினைந்து வரைக்கும் வாசித்து பார்த்தோம்னா, இயேசு கிறிஸ்து வெள்ளை சிங்காசனத்துல உட்கார்ந்திருப்பாரு. ஆஹ் அந்த நாள்ல ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதப்பட்டவங்க மட்டும் பரலோகத்துல பிரவேசிக்க முடியும். நியாய தீர்ப்பு அவனவன் செய்த கிரியைக்கு ஏற்ற வண்ணமா நியாய தீர்ப்பு கொடுக்கப்படும் அப்படின்றத அந்த பகுதியில வாசிக்கிறோம்.
சகோதரரே, எழுதப்பட்டதற்கு மிஞ்சி என்ன வேண்டாம் என்று நீங்கள் எங்களாலே கற்றுக்கொள்ளவும். நீங்களால அப்படின்றது பவுல் தன்னையும் தன்னோடு இருக்கிற உடன் ஊழியர்களையும் சொல்லி சுவிசேஷ பணி செய்கிறவங்க என்ன சொல்லி கொடுக்கறாங்க அப்படின்னா, எழுதப்பட்டதற்கு மிஞ்சி உங்களை குறிச்சு எண்ணக்கூடாது. எதுல வேதத்துல என்ன உங்களை குறிச்சு சொல்லியிருக்கோ அதை மிஞ்சி எண்ணி பார்க்காத உன்னைய குறிச்சு. ஒருவனும் ஒருவன் நிமித்தம் மற்றொருவனுக்கு விரோதமாய் இருமாப்பட அடையாதிருக்கவும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த கொரிந்து சபையில வந்து நான் பவுலை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்துக்கு இருமாப்பாய் இருந்தாங்க. இன்னொரு கூட்டம் நான் அப்பல்லோவை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமை பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. அது மாதிரி நீங்க வந்து ஒருத்தருக்கு விரோதமா இன்னொருத்தர் பெருமைப்படாத. நான் உங்கள் நிமித்தம் என்னையும் அப்பல்லோவையும் திருஷ்டாந்தமாக வைத்து இவைகளை எழுதினேன். உங்களுக்கு எல்லாத்துக்கும் எடுத்துக்காட்டாக என்னையும் அப்பல்லோவை வைத்து எழுதுகிறேன். ஏன்னா இவங்க வந்து நான் பவுலை சார்ந்தவன், அப்பல்லோவை சார்ந்தவன் பெருமை பாராட்டினாங்க. அப்படி மனுஷனை குறித்து பெருமை பாராட்டாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அன்றியும் உன்னை விசேஷித்தவன் ஆகும்படி செய்தவர் செய்கிறவர் யார்? உங்களை வந்து ஸ்பெஷல் ஆக்குறது யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. உனக்கு உண்டாயிருக்கிறவைகளில் நீ பெற்றுக்கொள்ளாதது யாது? உனக்கு இருக்கிறதுல, உனக்கு உண்டாயிருக்கிறதுல எதை நீ தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளாம இருக்க? முதல் கேள்விக்கு பதில் உன்னை விசேஷித்தவன் ஆகும்படி செய்தவர் யாருன்னா தேவன் தான் நம்மளை விசேஷமானவர்களா ஆக்கி இருக்கிறாரு. ரெண்டாவது கொஸ்டின், நீ உன் உனக்கு உண்டாயிருக்கிறவைகளில் நீ பெற்று கொள்ளாதது யாது? எல்லாமே நம்ம தேவனிடத்திலிருந்து இலவசமா பெற்றிருக்கிறோம். நமக்கு தேவன் அவைகளா கிஃப்டா கொடுத்திருக்காங்க. அப்ப நீ பெற்றுக்கொள்ளாதது யாது அப்படின்னு கேள்வி. நீ பெற்று கொண்டா கொண்டவனானால் பெற்று கொள்ளாதவனை போல ஏன் மேன்மை பாராட்டுகிறாய்? நீ தேவனிடத்திலிருந்து தான் எல்லாவற்றையும் பெற்று கொண்டிருக்க. ஆனா நீ எதையுமே பெற்றுக்கொள்ளாத மாதிரி ஏன் மேன்மை பாராட்டுகிற? உன்னை குறிச்சே ஏன் மேன்மை பாராட்டுகிற? எல்லாமே தேவனிடத்திலிருந்து உனக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றார். இப்பொழுது திருப்தி அடைந்திருக்கிறீர்களே, இப்பொழுது ஐஸ்வர்யவான்களாய் இருக்கிறீர்களே, எங்களை அல் எங்களை அல்லாமல் ஆளுகிறீர்கள். இப்ப வந்து எல்லாம் உங்களுக்கு நிறைவா இருக்கிற மாதிரி நினைக்கிறீங்க, பணக்காரங்களா எண்ணிக்கொள்றீங்க, ஆளுகிறவங்களா நினைக்கிறீங்க? நீங்கள் ஆளுகிறவர்களானால் நலமாயிருக்கும். அப்பொழுது உங்களுடனே கூட நாங்களும் ஆளுவோமே. நீங்க ஆளுகிற ராஜாக்களாய் இருந்தா உங்களோடு சேர்ந்து ஊழியக்காரராகிய நாங்களும் ஆளுகிறவர்களாய் இருப்போமே அப்படின்னு பவுல் சொல்றார். எங்களுக்கு தோன்றுகிறபடி தேவன் அப்போஸ்தலராகிய எங்களை மரணத்துக்கு குறிக்கப்பட்டவர்களாக கடைசியானவர்களாய் காணப்பட காணப்பட பண்ணினார். எங்களுக்கு நாங்க நினைக்கிறோம், எப்படி நினைக்கிறோம்னா, தேவன் எங்களை அப்போஸ்தலர்களாகிய எங்களை அப்படின்னு சொல்றாங்க. அப்போஸ்தலர்னா அனுப்பப்பட்டவர்கள், தேவனால சுவிசேஷ பணி செய்யும்படியா அனுப்பப்பட்ட அப்போஸ்தலராகிய எங்களை மரணத்திற்கு குறிக்கப்பட்டவர்கள் போல கடைசியானவர்களாய் காணப்பட பண்ணினார். மரணத்துக்கு குறி குறிக்கப்பட்டவங்க அப்படின்றது அடிமைகளா ஆஹ் ரோமர்கள் வந்து ஒரு யுத்தத்துல வெற்றி பெற்று ஆஹ் அணிவகுத்து வரும்போது அந்த அடிமையா பிடிச்சிட்டு வர்றவங்கள ஊர்வலமா கூட்டிட்டு வருவாங்க. அது போல மரணத்துக்கு குறிக்கப்பட்டவர்களை போல கடைசியானவர்களாக, கடைசியில அடிமைகள் வருவாங்க, அந்த அடிமைகளை போல நாங்க காணப்படுகிறோம். ஊழியர்களுக்கு மதிப்பு கொடுக்கல, அவங்கள வந்து அற்பமா இணை நினைக்கப்பட்டாங்க, அடிமைகளை போல நடத்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கடைசியானவர்களை போல காணப்பட பண்ணினார். தேவன் தான் எங்களை ஒரு அடிமைகளை போல காணப்பட பண்ணினார். நாங்கள் உலகத்துக்கும் தூதருக்கும் மனுஷருக்கும் வேடிக்கையானோம். அந்த கடைசியா மரணத்துக்கு நியமிக்கப்பட்டவர்கள் போல ஊர்வலம் வரும்போது மனுஷரு, தேவதூதர்கள் ஆஹ் எல்லாரும் எங்களை வந்து வேடிக்கை பார்க்கிறாங்க. இந்த உலகமும் எங்களை வேடிக்கை பார்க்குது. நாங்கள் கிறிஸ்துவின் நிமித்தம் பைத்தியக்காரர்கள், நீங்கள் கிறிஸ்துவில் புத்திசாலிகள். இங்க பவுல் தன்னையும் அந்த கொரிந்து பட்டணத்துல இருக்கிற விசுவாசிகளையும் கம்பேர் பண்ணி பேசுறார். நாங்க வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யறதுனால எல்லாரும் எங்களை பைத்தியக்காரர்களாக எண்ணுகிறார்கள். கிறிஸ்துவின் நிமித்தம் நாங்க பைத்தியக்காரர்களா இருக்கோம். ஆனா நீங்க வந்து கிறிஸ்துவில் புத்திசாலிகள். நாங்கள் பலவீனர், எங்களுக்கு ஸ்ட்ரென்த்தே கிடையாது, நாங்க பலவீனமா இருக்கோம். நீங்கள் பலவான்கள், விசுவாசிகள், நீங்க பலவானா இருக்கிறீங்க. நீங்கள் கனவான்கள், நாங்கள் கனவீனர்கள். உங்களை எல்லா ஜனங்கள் மதிக்கிறாங்க, ஆனா ஊழியக்காரராகிய எங்களை மதிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தன்னையும் விசுவாசிகளையும் இங்க கம்பேர் பண்றாரு. அப்ப இந்த நாள்ல என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம்னா, நாங்க வந்து கிறிஸ்துவின் ஊழியக்காரர், தேவன் எங்களிடத்துல சுவிசேஷ பணிய அதனு சு சுவிசேஷமாகிய தேவனுடைய ரகசிய ரகசியங்களை எங்க கிட்ட பொறுப்பா ஒப்படைச்சிருக்காரு. நாங்க அந்த உக்ரான பொறுப்பை எங்க கிட்ட கொடுத்திருக்காரு. அந்த கொடுத்ததுல நாங்க உண்மை உள்ளவர்களாக காணப்பட வேண்டியது அவசியம். அந்த நாங்க செய்கிற ஊழியத்துக்குரிய பலனை வந்து அந்த நியாய தீர்ப்பு நாள்ல நாங்க பெற்றுக்கொள்ள போறோம். எங்களை நியாயம் தீர்க்கிறது கர்த்தர் தான். நீங்களோ அல்லது மனுஷரோ அல்லது நாங்க எங்களையோ நியாயம் தீர்க்கல, ஆஹ் தேவன் தான் எங்களை நியாய தீர்க்க போறாரு. அவருடைய நியாய தீர்ப்பு நாள்ல இருள்ல இருக்கிறதெல்லாம் வெளியே வந்துரும், இருதயத்துல இருக்கிற யோசனைகள் கூட வெளிப்படுத்தப்படும். அந்த நாள்ல அவன் அவன் செய்த செயலுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றாரு. நீங்க வந்து மனுஷனை குறிச்சு பெருமையா நினைக்காதீங்க. ஆஹ் அதை வந்து தன்னையும் அப்போலோவையும் எடுத்துக்காட்டா வச்சு பவுல் சொல்றாரு. அதனால நீங்க நான் பவுலை சார்ந்தவன், அப்போலோவை சார்ந்தவன் என்று பெருமை பாராட்டாத. உங்களை விசேஷமாக்குகிறது கர்த்தர். நீங்க வந்து தேவனிடத்துல இருந்து தான் நன்மையானதை பெற்றுக்கொள்றீங்க. அப்படி பெற்றுக்கொண்ட நீங்க பெற்றுக்கொள்ளாதது போல உங்களை குறிச்சு ஏன் மேன்மை பாராட்டுகிறீங்க? அல்லது மனுஷரை குறிச்சு ஏன் மேன்மை பாராட்டுகிறீங்க? நீங்க இப்ப திருப்தியா இருக்கீங்க, ஐஸ்வர்யமானா இருக்கீங்க, ஆளுகிறவர்களா இருக்கீங்க. ஆனா பவுல் தன்னை குறிச்சு நாங்க வந்து ஒரு அடி ஊழியக்காரர்களாகிய அப்போஸ்தலராகிய நாங்க மரணத்துக்கு குறிக்கப்பட்ட அடிமைகளை போல கடைசியா வர்றோம், எல்லாருக்கும் வேடிக்கை பொருளா போல நாங்க இருக்கிறோம். நீங்க எல்லாம் கிறிஸ்துவின் நிமித்தம் புத்திசாலிகள், நாங்க வந்து பைத்தியக்காரர்கள். நீங்க பலம் உள்ளவர்கள், நாங்க பலவீனர். நீங்க எல்லாராலும் மதிக்கப்படுறீங்க, ஆனா எங்களை யாரும் வந்து மதிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நிலைமைய இந்த இடத்துல சொல்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். அந்த நியாய தீர்ப்பு நாளுக்கு ஆண்டவரே நாங்கள் எப்பொழுதும் ஆயத்தமாய் காணப்பட எங்களுக்கு கிருபை செய்யுங்க. உமக்கு மறைவானது ஒன்றுமில்லை. நாங்கள் உமக்கு முன்பாக வந்து எங்களை குறித்து கணக்கு ஒப்புவிக்கணும். அந்த பயத்தோடு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உமக்கு பயப்படுற பயத்தோடு பரிசுத்தமாய் வாழ எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, நீரே எங்களை விசேஷித்தவர்களாக செய்கிறவர். உம்மிடத்திலிருந்து தான் நாங்க எல்லாவற்றையும் பெற்றுக் கொள்ளுகிறோம். இந்த எண்ணத்தோடு எப்பொழுதும் காணப்பட கிருபை செய்யுங்க. உமக்குள்ள ஸ்திரப்பட்டவர்களாய், பலப்பட்டவர்களாய், நிலை நிற்கிறவர்களாய் காணப்பட கிருபை செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிறவர்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பயன்படுத்துங்க. அநேகருக்கு ஆசீர்வாதமாய் அநேகரை ரட்சிப்புக்கு வழி நடத்த கிருபை தாரும். நாங்களும் சுவிசேஷ பணியை செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஆண்டவரே நீங்க பயன்படுத்துங்க. இந்த நாள் முழுவதும் நீர் எங்களோடு கூட இருந்து கரம் பிடித்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.